வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் ஆடி பதினாறாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே விருச்சிக ராசி விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் நல்ல மாற்றங்களை கொடுக்க இருக்கின்றது. ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை, பூர்வ புண்ணியஸ்தானத்தை, புத்திரஸ்தானத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாது ஆறாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. கருத்து வேறுபாடுகள் உங்களுக்குள்ளே வராமல் மற்றவர்களுக்குள்ளே இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அற்புதம் லாபஸ்தானத்திலே இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பதினோராவது இடத்திலே, அதுவும் சொந்த நட்சத்திரத்திலேயே சூரிய பகவான் பத்து குடையவர் நட்சத்திரத்திலும் ஒன்பது குடையவர் நட்சத்திரத்திலும் பவனி வருகின்ற அற்புதமான மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. இரண்டு ஐந்து என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே கிடைக்க இருக்கின்றது. இந்த மாதம் என்பது வளர்ப்பிறை திதியிலும் பிறக்க இருக்கின்றது. உங்களுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் பதினோராம் இடத்தில் இருந்து அவருடைய நான்காம் பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடத்தை தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றது. வருகின்ற வருமானங்களிலே மூத்த சகோதரர்களால் கொடுத்து உதவக்கூடிய, அவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய குடும்பஸ்தானங்களிலே நான்கு கிரகங்களின் பார்வை வலுவாக இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதம் என்பது நல்ல மாற்றத்தை விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு பனிரெண்டு ராசிகளிலே விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல அற்புதத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம். மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய மாங்கள மாங்கல்யகாரகன், சகோதரகாரகன் என்று சொல்லக்கூடியவர் பதினோராவது இடத்தில் அமையப்பெற்று அந்த பதினோராவது இடத்தின் அதிபதி அஷ்டமாதிபதியும் புதன் பகவானும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பத்தாம் அதிபதியுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்க இருக்கின்றது. தொழில்களிலே எடுக்கின்ற எடுக்கின்ற செயல்கள் அனைத்தும் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம். திரிகோணத்திலிருந்து அஷ்டமாதிபதியும் பத்தாம் இடத்ததிபதியும் பலம் உங்களுக்கு முயற்சி சாணத்திலே இருக்கின்றது. அந்த முயற்சி சாணாதிபதி மூன்றாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்ற தொழில் சாணங்கள் தொழில்களிலே அபார நல்லதொரு வெற்றிகளை பெறப்போகின்ற ஒரு மாதம் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு. விருச்சிக ராசி என்பதே ஒரு ஸ்திர ராசி, நீர் ராசி, மோட்ச ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு தடை தாமதம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் என்று சொன்னாலும் கூட வெளிநாடு வெளியூர் சென்று பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அற்புதமான சொந்த நாடுகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே இரண்டு சுபகிரகங்கள் ஆறு குடையரும் லாபாதிபதியும் எட்டாம் இடத்திலே மறைந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது மூணு நாலு சுகாதிபதி முயற்சி சனாதிபதி சனி பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு பதினோராவது இடத்தை விழுகின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தையும் இங்கே சனி செவ்வாயின் தொடர்பு பெற்று சனி பகவான் வக்ரகதியிலே இருந்து பார்க்கின்ற காரணத்தினாலே எடுக்கின்ற தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை அடைகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது இந்த பதினோராவது இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நிழல் பலன்களை பற்றி சொல்லக்கூடிய இந்த நிலன்களுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இங்கே அமைய பெற்று அவருடைய பார்வையும் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே விழுகின்ற பொழுது நில புலன்கள் அமை அமைகின்றதும் சகோதரர்களின் உதவிகளை பெறுகின்றதும் மூத்த சகோதரர்களால் பெரிய மனிதர்களால் அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்துகள் உயர்கின்ற ஒரு அற்புதம். பத்து குடையவர் திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது மட்டுமல்லாதது லாபாதிபதியுடன் சேர்ந்து இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இளைய சகோதரரால் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது என்றாலும் கூட ஒரு சில நேரங்களில் கசப்புணர்வுகளை கொடுக்கக்கூடிய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பெண் ராசி அதிபதி ஆணு ராசி பெண் ராசி என்று சொல்லக்கூடியவர் பெண் ராசியிலே இருந்து பெண் ராசியை பார்க்க இருக்கின்ற பொழுது இங்கே புதனும் சூரியனும் சேர்ந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது இளைய சகோதரிகளால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கண்டிப்பாக அவர்களால் வெற்றிகளை தொழில்களில் குவிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றமும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ராசிநாதன் வலுவாக அமையப்பெறுகின்றார். குருவின் அனுக்கிரகம் பனிரெண்டாம் இடத்திலே ஐந்தாவது பார்வை விழுகின்ற பொழுது உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் வெளிநாடு வெளியூர் விரைய செலவுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசி என்பதை ஒரு நுனிந்த தெளிந்த நல்ல அறிவுத்திறன் படைத்த ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மாங்கல்யக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் லாபசானத்திலே அமையப்பெற்று இந்த மாதங்களிலே அபார நல்லதொரு மாற்றங்களை பெறப்போகின்ற ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி விருச்சிக ராசியாக இருக்கின்றது. உங்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இரண்டாம் இடத்தை ராசிநாதன் பதினோராவது இடத்திலே கன்னிராசியிலே இருந்து உங்களுக்கு பதினோராவது இடத்திலிருந்து பார்க்க இருக்கின்றார். உங்களுடைய பாக்கியாதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை உங்களுக்கு ஆறாம் இடத்திலேயும், இங்கே சந்திரனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது தகப்பனார்களால் ஒரு சில விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அதே சமயத்தில் தகப்பனார்களால் நல்லதொரு உதவிகளையும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புதமும் இருக்கின்றது. கருத்து வேறுபாடு என்று சொல்கின்ற பொழுது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு நீங்கள் உங்களுக்குள்ளே உங்க நீங்களே உங்களை எதிர் எதிர்க்கின்ற ஒரு அமைப்பு என்பது ஆறாம் இடமாக இருக்கின்றது. ராசிநாதன் அந்த ஆறாம் இடத்தை ஆறுக்குடையவர் லாபஸ்தானத்தில் இருந்து பார்க்க இருக்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற சிந்தனைகள் அனைத்தும் ஆசை அபிலாசை வெளியூர் வெளிநாடு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்திற்கு இரண்டிலே திரிகோணத்திலே பலம் பெற்று வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே இருக்கின்றது. தாய்மார்களின் தாய்மார்களுக்கும் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற, வாகனங்கள் விற்று வாங்கக்கூடியவர்களுக்கும் ஒரு சில தேவையில்லாத செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்ததிபதியும் பஞ்சமாதிபதியும் எட்டாம் இடத்திலிருந்து ஆறு கூட சேர்ந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த மாதங்களிலே நல்லதொரு சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடந்தாலும் ஒரு சில வீடு வாகன சொத்து சுகங்களால் தேவையில்லாத செலவுகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் அவ்வளவு ஒரு பெருசாக பாதிக்காத ஒரு அமைப்பு என்பது எட்டாம் இடத்திலே இரு சுபகிரகங்கள் சேர்க்கை இருக்கின்றது மட்டுமல்லாதது நான்கு கிரகங்களின் பார்வை என்பது சனி சுக்கிரன் குரு பகவான் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் பார்வை இரண்டாம் இடத்திலே இருக்க போகின்றது. இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்ததிபதி நாலாம் இடத்தை வீடு வாகனங்களால் நல்லதொரு மாற்றங்களையும் அதுகளுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு மாற்றம் என்பதும், ஆறாம் இடம் சகோதரர்களால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும், பூர்வீகத்தால் குலதெய்வங்களால் நல்லதொரு அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு மாதமும் செவ்வாய் பகவானால் நிகரப்பெறுகின்றது. ஐந்து குடையவர் எட்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு என்பது அதுவும் உங்களுக்குள்ளே நீங்களாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்களே விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக வெற்றியை பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. விருச்சிக ராசி ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்திலே மறைகின்ற பொழுது கணவன் மனைவிகளாலும் ஒரு சில தேவையில்லாத விரைய செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, வாக்குவாதங்களிலே ஒரு சில குறுக்கிடல்களிலே வந்து போகின்ற அமைப்பு, மனக்கசப்பு கணவன் மனைவிகளுக்குள்ளே ஏழு குடையவர் எட்டாம் இடத்திலிருந்து அவர் ஆறு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது ஆறு குடையவர் எட்டாம் இடத்தில் மறைந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் கூட ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்கிறது. ரெண்டு ஐந்து குடையவர் பூர்வ புண்ணியாதிபதி தனஸ்தானாதிபதி காரகாதிபதியும் பாவாதிபதியும் ஒரே கிரகமாக அமையப்பெற்று இந்த லாபாதிபதியும் இங்கே எட்டாம் இடத்திலே ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட லாட்டரி சீட்டு சம்பந்த வந்து போகின்ற ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் போகின்றது. இந்த நாலாம் இடத்திலே ராகு பகவான் இருந்து அவரும் பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே குருவின் பார்வை வாங்கி குருவின் நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலேயும் உங்களுக்கு ராகு பகவானால் தாய்மார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள் இருந்தாலும் பெரிய வாகனங்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் தொழில்களிலே வாகனங்கள் வாங்கி விற்று பிசினஸ் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்றவர்களுக்கு நல்ல மாற்றத்தை இந்த மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு எல்ஐசி சம்பந்தப்பட்ட துறைகளிலே விரைய செலவுகள் என்று சொல்லக்கூடிய வாங்கி கொடுக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை காவல்துறையில் ராணுவம் ஆர்மி சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி, அதுவும் துப்பறியும் துறையிலே நுண்ணிய தேர்ச்சி பெற்ற ஒரு ராசி இலக்கணம் என்று சொன்னால் அது விருச்சிக ராசியாக இருக்கின்றது. இந்த ராசிக்கார நேயர்களுக்கு இது ஒரு இது ஒரு ஸ்திர ராசி. இவர்களுடைய அறிவுத்திறன் என்பது ரொம்பவும் நேராகவும் சரியாகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே அற்புதமான பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆனாலும் என் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் எட்டாம் இடத்திலே இரு சுபகிரகங்கள் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றது. பெண்களால் கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றங்கள், அதே சமயத்தில் பெண்கள் கணவன் மனைவிகளால் ஒரு சில கசப்புணர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே குரு பகவான் பெரிய மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன மனிதர்களை குறிக்கக்கூடியவரும் எட்டாம் இடத்திலே இருந்து மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட செலவுகளுக்கு செய்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்த்த அபார உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே அடங்கி இருக்கின்றது. ராசிநாதன் உபஜயசானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது இடத்திலே அமைய பெற்று சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே சனி செவ்வாயின் தொடர்புகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. வாக்கு ஸ்தானங்கள் பலமாக நூறு சதவீதம் அற்புதத்தை கொடுக்க போகின்ற அமைப்பு என்பது முயற்சி சாணாதிபதி நாலாம் இடத்ததிபதி வீடு வாகனங்கள் சொத்து சுகங்களால் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் புதுசாக வாங்கக்கூடியவர்களுக்கும் இரண்டாம் இடத்தை சனி பகவான் பத்தாவது பார்வையாக வேலை செய்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்திலே ஒரு சிலருக்கு இடமிட்டு இடம் வேலைகள் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, ஊதிய ஊதிய உயர்வுகளும் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஊதிய சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகளும் வந்து மாறுகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. பத்து குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு திருகோணத்திலே முயற்சி ஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது அவர்கள் எட்டு எட்டு கூடவன் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற பொழுதும் உங்களுடைய தொழில்களிலே ஒரு சில பெரிய மனிதர்களின் கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கிறது. தொழில்கள் மாற்றம் அடைகின்றதற்கும் இந்த மாதங்களிலே ஒரு சில நல்லதொரு உயர்வுகளும் கொடுக்கின்றது. காரணம், உயர் மூன்று குடையவர் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவர், இங்கே பெரிய தொழில்களை காரகனாக குறிக்க கூறக்கூடியவர் சூரிய பகவான் உங்களுக்கு திரிகோணத்திலே இருக்கின்ற முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றதும், அவர் பத்து குடையவராக இருந்தும் புதனுடன் எட்டு குடையவரும் சேர்ந்து பார்க்க இருக்கின்ற பொழுது ஒரு சில தொழில் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்கள் சற்று கவனத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மாதம். அதே சமயத்தில் தொழில் தொழில் காரகனும் சனி செவ்வாய்கள் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே இந்த தொழில் வேலைகளாக இருந்தாலும் அனைத்தும் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற மாதமாக இருக்க போகின்ற ஒரு மாதம். பத்து குடையவர் திரிகோணத்திலே இருக்கின்றது, தொழில்களிலே அபார வெற்றிகளை கொடுக்கின்றது. ஆறு குடையவர் எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக தொழில்களை மாற்றமடைகின்ற ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. ஊதிய உயர்வுகளும் தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு ஒரு சில தடுமாற்றங்களும், வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கு ஊதியம் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு சில தொழில் வேலைகளிலே உயர்ந்த பொறுப்புகளிலே இருக்கின்றவர்களுக்கு தடுமாற்றம் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. நவகிரக நாயர்கள் இரு சுபகிரகங்கள் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நல்லதொரு உயர்வுகளை கொடுக்க போகின்ற பயம் இல்லாத ஒரு அற்புதம், தடுமாற்றம் இல்லாத ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு மாதம். இரண்டு குடவரும் ஐந்து குடவரும் பூர்வ புண்ணியாதிபதி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற அமைப்பு, குழந்தைகள் சம்பந்தமா சம்பந்தமாக ஒரு சிலர் உங்களுக்கு தேவையில்லாத அவச்சொல்களையும் தேவையில்லாத வீண் பழிகளையும் சுமத்தக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் வேலைகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில அவச்சொல்களும் தடுமாற்றங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. அனைத்துகளிலுமே குருவின் அனுகிரகம் என்பது இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே வருவது போல் வந்து கம் மழை போல் வந்தாலும் பனி போல் விலகுகின்ற ஒரு அற்புதம் உங்களுக்கு இந்த மாதங்களிலே கொட்டி கொடுக்கின்ற ஒரு அற்புதம் என்பது மழை போல் வந்தாலும் பனி போல் விலகுகிறது என்பது மழை எவ்வளவு பெருசோ அது அந்த அளவுக்கு பனி என்பது ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கின்றது. அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது தெரியாத அளவிற்கு உங்களுக்கு சுபகிரகங்கள் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது அனைத்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட தொழில் வேலை சம்பந்தப்பட்ட குடும்ப ஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட வீடு வாகனம் சொத்து சுகங்கள் அனைத்திலுமே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது என்றாலும் செலவுகள் செய்யக்கூடியது ராகு என்று சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்திலே இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கின்றது என்பது குருவின் அனுகிரகத்திலேயே இருந்தாலும் கூட இந்த மாதங்களிலே தொழிலில் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஆக சற்று கவனமாகவும் நிதானமாகவும் செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆக இந்த மாதங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாலு பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் பத்து குடையர் பத்தாம் இடத்திலிருந்து உங்களுடைய நாலாம் இடத்தில் பார்க்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாகன சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில தேவையில்லாத தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய மாதம் என்பது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த சூரியன் நாலா பத்தாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இங்கே குருவும் இங்கே ராகு பகவானும் சூரிய பகவானும் ஒன்றுக்கொன்று நாலாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு இருக்கின்ற பொழுது தாய்மார்களுக்கு ஒரு சில தேவையில்லாத விரை செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, வாகனங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே குருவின் அனுகிரகம், குருவின் நட்சத்திரத்திலே பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சில தடை தாமதம் காற்று போல் வந்து மறைகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு சுபகிரகங்களின் சஞ்சாரம் மிகவும் அற்புதத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை இரண்டாம் இடத்திலே இரு சுபகிரகங்கள் பார்க்கின்ற அற்புதம் என்பது ராசிநாதனுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற காரணத்தினாலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கி விற்கக்கூடிய மாற்றத்துக்குரிய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, மண்மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தாய்மார்களின் ஒரு சில மருத்துவ ஏற்பாடுகள் மருத்துவ செலவுகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்ற பஞ்சமசான பூர்வீகம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஒரு சில இடமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. சனி செவ்வாயின் தொடர்பு காளி சம்பந்தப்பட்ட முருகனை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. விருச்சிகராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி என்பது திதி தர்ப்பணம் அமாவாசை என்று இந்த பத்தாவது இடத்திலே உங்களுக்கு ராசிக்கு பத்தாவது இடத்திலே சூரிய பகவானும் சந்திர பகவானும் இணைகின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆவணி ஆறாம் தேதி அன்று இந்த ஆவணி அமாவாசை என்பது நடைபெற இருக்கின்றது. அந்த அமாவாசையிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களின் அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். இதை அனுசரிக்கின்றவர்கள் கண்டிப்பாக அனுசரிக்கலாம். அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை நவகிரக நாயர்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு சுக்கிரன் தொடர்பு என்பது உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே ஒரு சில தடை தாமதம் வந்து போனாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது பணத்திலே நல்லதொரு மாற்றம், ஆன்மீக சம்பந்தப்பட்ட தெய்வீக சம்பந்தப்பட்ட அருள் கடாட்சம் கிடைக்கப்பெறுகின்றது. ராசிநாதன் உபஜயசானம் லாபாசானத்திலே இருந்து அவருடைய உங்களுடைய இரண்டாம் இடத்தை மட்டுமல்ல உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய சாணத்தையும் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே தடை தாமதம் எதிரிகளில் இருந்து வெல்லக்கூடிய ஒரு அற்புதமும் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கணவன் மனைவிகள் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் குருவின் அனுகிரகம் என்பது இருக்கின்றது. இங்கு குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதம் என்பதும் இங்கே இருக்கின்றது. ஒன்பது குடையவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வையும் ஆறாம் இடத்தை இருக்கின்றது. இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி தகப்பன் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, தகப்பன்களுக்காக மருத்துவ செலவுகள் செய்கின்ற ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே பெரியோர்களின் ஆசீர்வாதமும் தெய்வங்களின் அருட்கடாட்சமும் பெரிய வழியக்கூடிய ஒரு அற்புதம் இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே இருக்கின்றது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் தெளிந்த தெளிவான சிந்தனைகள் துப்பறியும் துறைகளிலே தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களாக இருக்கின்றீர்கள். உங்களது முயற்சிகள் அனைத்தும் நல்லதொரு வெற்றிகளை திருவினையாக்குகின்ற ஒரு அமைப்பு, பத்து குடை ஒரு தொடர்பு இருக்கின்ற பொழுது அதே சமயத்தில் ஒரு சில தடை தாமதங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்திலே ஆரோக்கியத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. லாபசானம் என்று சொல்லக்கூடிய சாணத்திலே ராசிநாதன் இருக்க பெறுகின்ற காரணத்தினாலே கண்டிப்பாக அனைத்து இடங்களிலும் அனைத்து துறைகளிலும் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்கள் உங்களுக்கு இருக்கின்றது. நவகிரக நாயர்களின் சஞ்சாரம் என்பது அற்புதமாக நாலாம் இடத்திலே முயற்சி சாணத்தை அமைய பெறுகின்றதும் ஏழு பன்னிரெண்டு குடையர் விரையாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. இடம் விட்டு இடம், நாடு விட்டு நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய, வெளிநாடு வெளியூர், வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வரக்கூடிய கணவன் மனைவிகளை பார்க்கக்கூடியவர்களும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் நவகிரக நவகிரக நாயகர்களின் சஞ்சாரம் மிகவும் அற்புதமாக அமையப்பெற்று குரு பகவான் எட்டாம் இடத்ததிபதி இங்கே வக்ரகதியில் இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தையும், சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்று கொண்டு பார்வை இருக்கின்ற பொழுது சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே சகோதரர்களால் பெரிய ஒரு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் மண்மனை வாகனங்கள் விற்று வாங்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை, வீடு வாகனங்களிலே ஐஸ்வர்யங்கள் பெறக்கூடியதும், குடும்பங்களிலே தெய்வ அருட்கடாட்சம் வந்து போகின்ற ஒரு அற்புதம், ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று வருகின்ற அற்புதமான ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது ஆகஸ்ட் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.